சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், DTCP அங்கீகாரம் பெற்றது.
ஏனைய நிர்வாகிகளும் இப்பொழுது உடன் இருக்கின்றனர். இந்த சிறப்பு பத்திரிகையாளர் கூட்டமானது அவசரமாக நடத்தப்படுகிற காரணம், கடந்த 24 மணி நேரமாக தேவையில்லாத ஒரு வதந்தி தமிழகத்தில் உலா வந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாற்றப்படுவாரா அல்லது மாற்றப்படுவதற்காக டெல்லிக்கு அழைக்கப்பட்டாரா என்பது போன்றெல்லாம் பல சமூக ஊடகங்களிலும் சில ஊடகங்களிலும் தொடர்ந்து வேண்டுமென்றே அழுத்தம் கொடுத்து உள்நோக்கத்தோடு செய்திகளாக வெளிவருகின்றன. இது உள்நோக்கம் கொண்ட அரசியல் மட்டுமல்ல, ஒரு மலிவான அரசியலும் கூட. கடந்த 3 மாதங்களாக தொடர்ந்து கடுமையாக தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் செய்து நம்முடைய தமிழக மக்களுடைய நாடித்துடிப்பை அறிந்து கொண்டு அவர்களுக்கு உண்டான தீர்வுகளை தந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பாஜகவின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை எப்படி சமாளிப்பது என்பது புரியாமல் அவருடைய நேரடியாக அவருடைய பழகும் தன்மை, அணுகும் விதம் இவற்றையெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாமல் தமிழகத்துல கொஞ்சம் கூட கட்டுப்பாடற்ற மிக மோசமான சட்ட ஒழுங்கு சீர்கேடை தந்து கொண்டிருக்கிற, குற்ற செயல்களை தடுக்க முடியாத, தொழில் வளர்ச்சியை எட்ட முடியாத ஒரு அரசாக விளங்கி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெற்று விடுமோ, தாங்கள் தோற்கடிக்கப்பட்டு விடுமோ என்ற பயத்திலே இது போன்ற தேவையற்ற வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார். தேசிய தலைமையினுடைய, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமையினுடைய அறிவுறுத்தலின் பெயரில் நான் சிலவற்றை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவர்கள் நினைப்பது போல இது காங்கிரஸ் கிடையாது. மாநில தலைவர் மாற்றம் என்பது கனவிலும் நடக்காது. மிக தெளிவாக எங்களுடைய அகில இந்திய தலைமை இதை அறிவுறுத்தி இருக்கிறது. இனிமேலும் இது போன்ற தேவையற்ற பிரச்சாரத்தை, வதந்திகளை யாரேனும் உழவ விடுவார்களேயானால் அது அவர்களுடைய நேரத்தை அவர்கள் வீணடிப்பதாகத்தான் கருதப்படும். அல்லது எங்களுடைய எதிர்ப்பை திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கூட்டணிக்கு வலு சேர்த்த அவருடைய அற்புதமான திறனை இவர்கள் கண்டு அச்சப்படுகிறார்கள் என்பதுதான் பொருளாக இருக்கும். எதுவாகினும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்து அனைத்து கட்சியோடும் இணைந்து பணியாற்றி ஒருங்கிணைத்து அற்புதமான ஒரு வெற்றியை திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில அதிக எண்ணிக்கையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றடைவார்கள் என்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம். இதுவும் அகில இந்திய தலைமையினுடைய வழிகாட்டுதலின்படி நாம் இன்று இங்கு சந்திக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை நாம் வெளிப்படுத்துகிறோம்.